அலையுது உனக்கு.
நண்பர்களே, எங்களுக்கெல்லாம் டிஃபன் வந்துருச்சு. பாவம் கதறுது. இதுதான் கண்டென்ட்டு. சாப்பிடு, இந்த சட்னி சாப்பிடு.
திருப்புங்கண்ணே. அதானே அப்படியே திருப்புங்க.
திருப்பி அவர் மூஞ்சியை காட்டுங்க.
இங்க
அருமையான இட்லி.
வெறும் தேங்காய் சட்னி தான் இருக்கு.
கூமாப்பட்டியை காட்டிருங்க.
கூமாப்பட்டி அண்ணே, சரண் அண்ணே. ஆ வாங்க. என்னண்ணே
வந்துருச்சு.
ஏங்க தயிர் வடை தோசை கொடுங்க.
என்ன கேட்டீங்க?
இந்த தயிரோட
இப்போ இவ்வளோ பெரிய தயிர் வடை.
இதை சாப்பிட்டாலும் உனக்கு என்ன வயிறு நம்பி போயிரு. இதில் இங்கே வர காரா பூந்தியா?
காலையில
சரி, ஓகே ஓகே, போட்டு அடிங்க.
இதாங்க தயிர் வடை.
நல்லா போட்டு அடிங்க, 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 எல்லாரும் அடிங்க, அடிங்க, டம்மு டம்மு அடிங்க.
அடிங்க அடிங்க அடிங்க. என்ன சிம்பா
சென்னையில் மிகப்பெரிய விருந்து தான் இன்னைக்கு.
ஏன் நான் தோசை எப்படா சாப்பிட்றது?
ஏ
ஏதாவது ஒன்று சாப்பிடு டக்குன்னு.
தோசை வாயில தான் சாப்பிடணும். எப்படி சாப்பிட்றதா? இப்படி சாப்பிட்ற இப்போ பாரு. ஆ ஆமாண்ணே, ஆமாண்ணே.
பேசு அவங்களே
அண்ணன் அண்ணே மேனேஜரா.
டக்கு டக்குன்னு திருப்பாங்கண்ணே.
சூப்பராக இருக்குண்ணே இட்லி.
ஏங்க
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இல்லை, இது என்னது?
சங்கீதா ஸ்பெஷலு. ஹாய் மக்களே, இன்னைக்கு சங்கீதா ஸ்பெஷலில் பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வடை வாங்கியிருக்கேன்.
ஆமாம்
ஸோ ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. இன்னும் நல்லா இல்லைன்னா நான் சாப்பிடல. நான் இன்னும் என்னடா சொல்ற?
ஆமாம், என்ன சாப்பிடல? சாப்பிடணும் பொய்ய பாரு.
சும்மா ஒரு இது. என்ன வாய்க்கு வர மாட்டேங்குது.
நான் கேட்டு வாயில வச்சாதானே சாப்பிட முடியும். அங்கே பார்த்து
வேற லெவல் சங்கீதா ஹோட்டலு சென்னையில சூப்பரா இருக்கு தயிர் வடை. சாப்பிடுங்க. அவ்வளோதானே, நான் 30 செகண்ட் தானே இருப்பேன்.
அவ்வளோண்ணா.
தோசை சொல்லிட்டீங்களா?
வேற லெவல்பா தயிர் வடை, செம்மையா இருக்கு. நீ ஏன்டா ஏண்டா உனக்கு 2 இட்லி பத்துமாடா?
தோசை சொல்லிட்டீங்களாண்ணே? பிரதர் தோசை சொல்லிட்டீங்களா?
யானை
நீ தோசை சொல்லியிருக்கியானே? தோசை சொல்லியிருக்கியா?
ஏய் சத்தியமா தயிர் வடை சூப்பரா இருக்குப்பா.
ஆமா.
அவங்க அம்மா மேல சத்தியமா தயிர் வடை சூப்பரா இருக்கு.
எப்பா என்ன ஒரு 10 வருஷம் நீ வாழ நினைக்கிறேம்மா.
லைட்டா இது கொஞ்சம்
ஏய் கூமாவட்டி வடையை தின்றா.
சேத்துல வராங்களா? ஆ சரி.
உளுந்த வடையும் நல்லா இருக்கு. உளுந்த வடை
அதுல தயிர் தான் ஊத்திக்கோ.
நம்ம அண்ணன் தான் உளுந்த வடை சேனல் ஆரம்பிச்சிருக்கான் தெரியுமா?
உளுந்த வடை நம்ம வடை இன்னைக்கு தான் நான்
YouTube channel.
உளுந்த வடை சேனலா?
போனேன். இன்னும் நம்ம இது பண்ணோம்ல, நம்ம இன்னும் நம்ம எடுக்கல. அண்ணே மைக் வச்சு அண்ணே.
பியூர் உளுந்து
எப்ப அது என்னது பொங்கலா?
என் அன்பு தம்பி ராஜா, ஏய்
ஏய் இது என்ன?
வீடியோ போய்கிட்டு இருக்கப்பா.
இது என்ன?
பொங்கலா?
பொங்கல் தை பொங்கல்
நல்லா இருக்குங்கக்கா.
இனிப்பு பொங்கலாடா?
நார்மல் தான்.
சரி, இப்படி அசிங்கமா கையை விட்டு திங்காதடா, வீட்டுல சாப்பிடுற மாதிரியே.
போதும்.
அப்படியே இதுல கொஞ்சம் வந்து தேங்காய் சட்னி ஆட் பண்ணி இப்படி சாப்பிடணும்.
ஆட் பண்ணி அதில் விட்டு அதில் சாப்பிட்டா நல்லா இருக்கும் நண்பர்களே. ஆட் பண்ணி சாப்பிட்றாங்க மேடம். ம் ம் அண்ணே உனக்கு எதுவும் இல்லையா?
தோசை
ஏய் கூமாவட்டி
போதுங்க போதும்.
சாப்பிட்றீங்களா?
சட்னி இண்டியா போட்டு ஆடுறா.
ஏய் இது என்ன 72 மணி நேரம் ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்க.
என்ன
ஊட்டி விடவா?
ஊட்டி விடுவாடா?
இல்லை வேணாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஊட்டி விட சொல்லவா?
உங்களை வேணாம், சாப்பிடுங்க.
சொல்லு, ஊட்டி விட சொல்கிறேன்.
குழம்பு
வெள்ளை வெள்ளையா ஒழுகுதுடா தயிர்.
வெள்ளை வெள்ளையா உழுகுதா? என்னடா
உங்ககிட்ட எதுவும் தெரியுதா?
லைட்டை ஒதுக்கிட்ட அப்படியா?
இங்கிட்ட ஒன்றும் ஒழுகலை.
அந்த கையோட வச்சு அடி பண்ணி.
என்ன உனக்கு வேணுமாண்ணே தயிர் வடை?
அண்ணே உங்களுக்கு வேணுமாண்ணே தயிர் வடை?
தம்பி உனக்கு வேணுமாப்பா? வேணுமா?
வசந்தாக்கா எப்போ நைட்டு வந்துட்டீங்களாக்கா? நைட் வந்துட்டீங்களா? கூட இருந்தீங்களா?
மைக் இங்கே இருக்கு,
என்ன
மேடம் பேச மட்டும் கேட்கும். பாவம் ராஜா அண்ணன் தான்.
என்ன ஒரு அருமையான சாப்பாடு காலை டிஃபனு.
அண்ணன் அவர் தான் இப்போ கேமரா எடுக்குது. அவர் தான் சாப்பிடாம ராஜா அண்ணன்
ஏப்பா அவருக்கு சாப்பாடு போடாம?
கேமரா ஆள் எடுக்குது.
ஏ லூசாடா நீ, ஆர்டர் பண்ணியா இல்லையா?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
இல்ல, அவர் தோசை சொல்லியிருக்காரு.
ஒதுக்கிற கடந்து வர
என்ன வயித்த கலக்குது
பாவியடா, வயிற்ற கலக்குதா? என்ன போதே நல்லா இருக்கு சொன்ன. இதுக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லை.
தயிர் வடை, என்ன வேலை பார்க்குது காலையிலே 9 மணிக்கெல்லாம்.
வாங்க.
இது என்ன கீ ரோஸ்டா?
தோசையாப்பா? ஆனியன் தோசை. இந்த ஒன்றா ஆனியன் தோசை யார் கேட்டது?
இது யாரு?
ஏப்பா நெய் வெங்காய தோசை எங்கப்பா?
அது மேம். இது என்னப்பா?
இதா? ஓகே.
இது என்ன தோசை? பிளேன் தோசை.
இது இது
பிளைன் தோசையா? சார் ஒன்று.
அவர் பிள்ளைங்க அங்கே வை வை சாப்பிட்டுக்கிறாருண்ணே. வைங்கப்பா, சண்டை விடாம தாங்கப்பா.
கீ ஆனியன் தோசை கொடுத்தீங்களா? வந்து
கொடுத்தாச்சு, மேடத்தை கொடுத்தாச்சு. போடுங்கண்ணா இன்னைக்கு புல போல புலங்கடா. அண்டா காக்கா சேனல் காலிடா இன்னைக்கு. காலை டிப்பெல்லாம் அண்டா காக்கா சேனல் அவுட்ரா.
எப்ப கொஞ்சோண்டு காரா பூந்தி இருந்தா கொண்டு வாப்பா தம்பி. இது காரா பூந்தி இருந்தா கொண்டு வாங்க. இதுல ஆட் பண்ண.
பூந்தி கொடுங்க, காரா பூந்தி கொடுங்க மேடத்துக்கு. வகுத்த கலக்குதான்ப்பா.
ஒருத்த கலக்கலாம் பரவாயில்ல, காரா பண்ணி கொண்டு வாங்க.
உண்மையிலே தோசை செம்ம டேஸ்ட்டுங்க. சத்தியமாக நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டு. நான் பேச்சுக்காக சொல்லுவேன். நம்ம கடை எங்கே இருக்கு சென்னையா?
நார்மலா சங்கீதா ஹோட்டல் சைவமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும். அப்ப நம்ம சென்னை சங்கீதாவில நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப வேற லெவல் தானே.
செம்ம. அண்ணே ஓனர்கிட்ட சொல்லி இந்த புல்லு மூட்டை எங்களுக்கு
நிறைய பிரான்ச் இருக்குங்க. ஆனா நாங்க சாப்பிடுற பிரான்ச் எப்படி இருக்கு?
சூப்பரு, வேற லெவலு.
இல்ல, இது எல்லாமே ஒரே இதுதான்.
அப்படியா?
நல்லா இருக்கும். எங்க போனாலும் சங்கீதா நல்லா இருக்கும்.
அப்போ ஒரே மாஸ்டர் தான் பண்றாரா?
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி தான் எல்லாம்
ஒரே மாஸ்டர் பண்ணாதான் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அந்தந்த பிரான்ச்ல வெவ்வேறு மாஸ்டர்.
ஏனே வாயை கொடுக்குறீங்க?
அந்த
என்ன கொஞ்சம் காரா பூந்தி வேற ஏதாவது போட்டு வயிறு வகுத்த கலக்குதா?
சாதனா சிரிப்பே சிரிப்பு தாங்க உண்மையிலேயே. அது சிரிப்பு தாங்க உலகமே விழுந்து கிடக்கு.
ஏன்னா என்ன கனகண்ணா கொஞ்சம் தோசை வாங்கிக்க வா. இந்த நெய் ஆனியன் ரோஸ்ட் வா. ஏ முந்திரி பருப்பு ஏன்டா கொட்டிக்கிற?
நல்லா வேலை செய்யும் உடம்புக்கு. முந்திரி பருப்பு
ஏன்னோ இங்க வானா, ஆஃப் மட்டும் எடுத்துட்டு போனா
கோட்டுறா அப்பா.
சூப்பரா இருக்கானா.
தோசை வேற லெவலு.
இந்தனா
தாத்தானே
இந்த தட்டை காட்டுறா, சூப்பரா இருக்கு.
எங்க
ஏங்க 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 ஏன்டா
என்ன கனவு மாதிரி போச்சே. ஐயோ,
இவன் எதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறானே தெரியல.
அது பார்க்குற அவங்களுக்கு தானே தெரியும், நமக்கா தெரியும். உண்மையிலே சட்னியே இல்லாமல் நல்லா இருக்குண்ணே, சூப்பரா.
எனக்கு வந்து
அடுத்து என்ன? அடுத்து என்ன?
இல்லடா, எனக்கு வந்து சைவம்னா சங்கீதால சாப்பிடணும், என்ன அசைவம்னா முனியாண்டி விலாஸ்ல சாப்பிடணும்.
சரி, சூப் மதுரை முனியாண்டி விலாசு அப்பாசு.
ஆமா, செம்ம அடிச்சு தூள் கிளப்பிரும்.
அந்த எலும்பு குழம்புலாம் ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ஆக்சுவலி இந்த தோசையில பாத்தீங்கன்னா பொடி மாசு எல்லாம் போட்டிருக்காங்க.
இங்கிலீஷ் பேசுகிறாங்க மேடம்.
English actually English
actually makeup அதிகம்.
பிளாக் சரியில்லை,
இப்போ வந்து எதை சாப்பிட்றது, சாரிடா, எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னு தெரியல.
எச்சி போட்டாலும் பரவாயில்ல. எதை சாப்பிட எதை விடுறதா, எதை விடுறது?
எதை வர்றதுன்னு தெரியல.
மக்களே, என்னமோ இவன் வாங்கி கொடுத்து சாப்பிடுற மாதிரி இவன் சீன் போடுறான். கிடையவே கிடையாது. நாங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கோம். பாவம், அதுவும் அண்டக்காக்கா சேனலு. அந்த சேனல்காரர் வந்து எங்களுக்கு சாப்பாடு எனக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஏய் சாம்பார் யாருக்குமே சாம்பார் இல்லை பாருங்க.
ஸோ அதுல நாங்க எல்லாரும் ஜாலியா சாப்பிடுறோம்.
நான் சொல்லவே இல்லை, நான் வாங்கி கொடுக்குறேன். அண்ணன் காக்கா சொல்ல காலி நான் போய்கிட்டு
இல்லைங்க, இவன் அப்படிதான் போர்ட்ரேட் பண்ணுவான், நம்பாதீங்க.
நான் உண்மையை தான் பேசுவேன், பொய் பேச மக்களுக்கு தெரியும்.
நான் அதுக்கு மேல பொய்யே பேச மாட்டேன், உண்மையதான் சொல்லுவேன். உன் நடிப்பு பத்தியா வேணாம். தேங்காய் சட்னியை குண்டானோட தூக்கி ஊத்திக்கிட்டாங்க. எனக்கு தேங்காய் சட்னியை காணோம்.
இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு.
சரி, இப்போ என்ன வாங்குவோமா? நான் உனக்கு என்ன வேணும்? 2 இட்லி வைங்க.
சாம்பார் யாருக்கு?
இங்க எல்லாத்துக்குமே சாம்பார் வைங்க, யாருக்குமே சாம்பார் இல்லை பாருங்க.
இந்தா கொண்டு வர, கொண்டு வர.
சாம்பார்லாம் சூப்பராக இருக்குண்ணே.
நல்லா இருக்குங்களா?
இன்னைக்கு முடிச்சுட்டு தானே உங்கள் கோட்டில் திருப்பி போய் சாம்பார் வைங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு வைக்கிறீங்க, இங்கிட்டு வானே.
உங்களுக்கு அடுத்து சொல்லணுமா சாப்பிட?
சின்ன இங்கே உடம்புக்கு அவ்வளோ நல்லது சார்.
ம்,
அதனால தான் ஹெல்த்தி ஃபுட் தான் சார். இங்கே நம்ம ஹோட்டலை பொறுத்தளவு கஸ்டமர் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்
ஹலோ,
ஓகே.
சாப்பிட்டு போயிட்டு. அதுதான் கஸ்டமர்
ஏய் பொங்கல் நல்லா இருக்கா? ஏய் பொங்கல் நல்லா
சொல்லுப்பா.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வந்து.
இருக்கா? பொங்கல் நல்லா இருக்கா?
எத்தனை இட்லி? இட்லி எத்தனை சார்?
ஒரு பொங்கல்
2 இட்லி சார்.
ஏன் நாங்களாம் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்ப்பா.
இங்க 2 இட்லி ஒரு பொங்கல்.
நீ எங்க இருக்க? உனக்கு காலையில 5
உங்களுக்கு என்னண்ணே?
இதெல்லாம் போதும்.
மணிக்கெல்லாம் உனக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கேன்.
இன்னும் அந்த டென்ஷன் ஆயிடுவேன். வேணாம்டா.
பொங்கல் அந்த டேபிள் கேட்டுக்குங்க.
ஏய், ஒரு அளவு தான்டா.
இல்ல இல்ல
ஓசியா சாப்பிட்றது ஒரு அளவு தான் சாப்பிடணும்.
இல்லப்பா, எங்க இருக்க?
அண்டா என்ன அண்டாக்கா ஓசியா 15 இட்லி 5 தோசை கொஞ்சமாவா?
வா வா வா.
இல்லை மட போயிடலடா. என்ன தோசை ஒரு பொங்கல்.
ம் எவ்வளோ மாமா அது?
உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்.
வாங்க வாங்க.
என்னடா வேணும், என்னடா வேணும்?
இங்க இருக்கிறேன்.
டேய், இது எனக்கு அமெரிக்க நண்பர் அமைச்சு சொல்லு சொல்லு சொல்ல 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 இரா.
ஏ, நான் ஒண்ணு சொல்லிட்டா? இல்ல இல்ல இல்ல, நான் ஒண்ணு சொல்லிட்டா?
ஏய் இரப்பா, ஏ நச நச சொல்டா சொல்டா.
நான் வந்து ரொம்ப டீசெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ எனக்கு 2 இட்லி போதுங்க அப்படின்னு சொன்னான். இப்போ ஒரு பொங்கல், 2 இட்லி, ஒரு வடை அமுக்கிட்டு மறுபடியும் 4 இட்லி பார்சல் சொல்றான் பாரு. சாப்பிட.
அது 11:30 மணிக்கு பசிக்கும்ல.
எப்படி கவனிச்சிருக்காங்க பாத்தியா குமாவட்டி?
சாப்பாடு நாங்க தான்.
ஆமாம் தான், அவன் டைலாக் சொல்லிட்டான், சாப்பாடே நாங்கதான். சொல்லுவாப்ல, சொல்லு.
ஏங்க சாப்பாடு நாங்கள் தான், நாங்கள் தான் சாப்பாடு. என் பேரை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாமே வருங்க. நல்லா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இல்ல இல்ல, யாரு வேணாலும் அவங்கவுங்க டேபிள்ல இருந்து சொன்னா எல்லாமே தான் வரும்.
இல்ல அண்ணே, எப்பயும் கணீர், எப்பயும் கணீர்னு வர்ற குரல் இல்லையே. சாதனா பார்த்தோன்னே கடல் டம்மி ஆயிடுச்சு.
அமுங்கிருச்சு கூமாவட்டி அமுங்கு. என்னடா பப்ளிக் நடிகனுக்கு என்னடா பப்ளிக்கு?
ஏய் மாப்பிள்ள ஓட்டாதயா குமாவட்டி, கரெக்டா அதே மாதிரி பேசியா?
பப்ளிக் வந்து என்னடா ஒரு நடிகனுக்கு என்னடா வெக்கம் மானம் சூடு சொன்ன இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாது.
என்னடா சொல்கிறேன்,
ஆ மறுபடியும் போடு.
ரைட் ரைட் ரைட்,
சொல்லுப்பா சொல்லு.
நாங்கள் தான் சாப்பாடு.
கரெக்டா அந்த அதே குரல் வரணும்னா விடவே மாட்டோம், எந்திரிக்க விட மாட்டான்.
பேசலாமா?
ம்
ஏங்க இங்கே பாருங்க.
ஆனா மறக்கிறீல்ல?
சரி சரி சரி, அங்கே பேசிக்கிறோம், வேணாம்.
சரி ஓகே, அங்கே போய் பேசிக்கலாம்.
நான் பேசுறது
ஓகே.
ஆ ரைட்.
ஏய் மேடத்தை வைங்க, மைக்க டென்ஷன் ஆகி மேடம். என்னம்மா திருப்பி இம்புட்டு போட்டு விட்ட?
ஏய், நான் அவங்க கொண்டாந்ததை நீ தானே சாப்பிட்ட.
சாப்பிடு.
ஆனா நான் இதுல ஊற வச்சிருக்கேன், நான் சாப்பிட்டு உனக்கு தெரியும். வை. தோசை வேணுமா? இந்தா.
வேணாம் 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 வேணாம், நான் சாப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
பேஷண்டாக இருக்கு நண்பர்களே.
நான் இங்கனே சாப்பிட்டுக்கிறேன்டா, கையே வலிக்குது.
சாதனா தோசை சூப்பராக இருக்கு.
ஆமாம், அவர் சாப்பிடுவாங்க.
யாரு யார் அவரை சாப்பிட சொன்னது?
எப்பா நீங்க சாப்பிடுங்கப்பா. ஏய், என்னத்துக்கு இவ்வளவு நேரம் கண்டென்ட் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏய் காமன் போதுமே.
காமனே வந்து சொன்னேன்.
ஏன் அவனுக்கு என்ன கேட்டீங்க?
போட போறோம். ஆ
ஏன் ஏன்டா ஏஞ்சி போயிட்ட?
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
போதும் போதும் போதும்ண்ணே.
வணக்கம்
மேடம் மேடம்.
நண்பர்களே. போதும், மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடுவது மதுரை மீசமணி, சாதனா ஆண்டி, கூமாப்பட்டி,
ஆ இந்த பாருப்பா. குமாவட்டி மதுரை சரண்.
மதுரை சரண். அப்புறம் அவ்வளோதான் நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.